உலகத்தில் எண்ணூறு கோடிக்கு மேற்பட்ட மேற்பட்ட மனிதர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லா பேருக்கும் ஒரு கருத்துக்கள் இருக்கிறது. இந்த கருத்துக்கள் சரியானதா தவறானதா அப்படி கேட்டால் எல்லோருடைய கருத்துக்களும் சரியானதே. ஆனால் வானத்தில் இருக்கிற நட்சத்திரங்கள் பல கோடிகள் இருக்கிறது, எல்லாம் பூமியை பார்க்கிறது. ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒரு கருத்துக்கள் இருக்கிறது, ஒரு பார்வை இருக்கிறது. அவரவர்களுடைய பார்வையில் அவைகள் சரியாக இருக்கும், மற்றவருடைய பார்வையில் இவர்கள் கருத்து தப்பாக இருக்கும். ஆக கருத்துக்கு மேல் கருத்து, கருத்துக்கு மேல் கருத்து, கருத்துக்கு மேல் கருத்தென்று நாம் கருத்துக்களை உலகத்தினுடைய பார்வையில் பார்க்க வேண்டுமே ஒழிய ஒரு மனிதனுடைய தனிப்பட்ட கருத்து அது சரி தவறு என்கிற நிலையில் பார்க்கக்கூடாது. வானத்தில் நட்சத்திரங்கள் கோடா கோடிகள் இருக்கிறது. ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு நட்சத்திரங்களே. ஆகையால் மனிதன் யாருடைய கருத்துக்களையும் தவறு என்று சொல்லிவிடக்கூடாது.